ரஷ்யால ஒரு தரமான சம்பவம். அது அல்டாரிக் ட்ராய் அப்படின்னு ஒரு பகுதி. இது எங்க இருக்குன்னா மங்கோலியா, கசகஸ்தான் அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ரொம்ப தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். ஸோ அந்த பகுதியில் வந்து திடீர்னு ஒரு கைகலப்பு ஆயிருக்குது. துப்பாக்கி சூடெல்லாம் கேட்டிருக்குது. என்னது ரஷ்யால திரும்பவும் தீவிரவாத தாக்குதலா? அதுவும் பயங்கரமான ஒரு துப்பாக்கி சண்டை போல தெரியுது. திடீர்னு போலீஸ்க்கெல்லாம் கூப்பிட்டுருக்குறாங்க. போலீஸு வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அதுக்கப்புறம் ஷூட் அவுட்லாம் நின்றுக்குது, எல்லாம் இருக்கு. அதாவது கைகலப்பாக இருக்குது. பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு இந்த வீட்டுக்காரங்களுக்கும் ஒரே சத்தமாக இருக்குங்க, என்ன ரோதனையாக இருக்குது அப்படிங்கிற போல கம்ப்ளைண்ட் பண்ணிப்பார் போல இருக்குது. கூட்டத்தை செட் போய் சண்டைக்கு பிடிச்சா இவர் துப்பாக்கி டடடடன்னு சுட்டுருக்கிறாரு. அப்படியே இந்த படத்தில் வர மாதிரி சுட்டுக்கிறாரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் வந்து காம் பண்ணி பிரச்சனையை ஸ்மூத் பண்ணி அந்த நபரை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிட்டு போனதுக்கப்புறமா அடடடடா அந்த தங்கத்தை தூக்கிட்டு வாங்கடா, முதல்ல எடுத்துட்டு வாங்கடா முதல்ல அப்படிங்கிறது போல சொல்லிக்கிறாங்க. அதில் என்னன்னா அந்த நபர் வந்து உள்நாட்டில் ரஷ்யாவுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில அவரோட கராஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் செய்யலாம், சீப்பாக செய்யறது எப்படி, அது போல் அவரு ஒரு யோசனை யோசிச்சு செய்யலாமா அப்படிங்கிற செஞ்சுக்கிறாரு. அது இந்த கலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எஸ்கு புசுக்கா யூஸ் பண்ண வேண்டியது ஆகிப்போச்சு. இப்போ அவர் பிடிச்சி ஜெயிலில் போடலாமா அப்படிங்கிற யோசனையில இருக்கும்போது கலவரம் மாதிரி என்ன ஃப்ரண்ட் லைன்ல ஆள் தேவைப்படுது, தங்கத்தை தூக்கிட்டு போய் ஜெயிலில் பாருங்களா, தூக்கிட்டு வாங்க முதல்ல ஃப்ரண்ட் லைனுக்கு அப்படிங்கிறது போல வந்து பார்த்தீங்கன்னா குரல்கள் வந்திருக்கு. அதாவது டபுள் பேரல் மிஷின் கன் பட்டாசா வேலை செய்யுதாமா, அது போல விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஐஇடி எக்ஸ்ப்ளோசிவ், துப்பாக்கி, கிரினேட் லான்ச்சர்னு பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கராஜிலிருந்து எடுத்துருக்குறாங்க. அதே இது ரெண்டு வழியில பார்க்கலாம். ஒன்று, இது போல செஞ்சு காசு கிடைக்குதுன்றதுக்காக எசக்கு பசுக்கா செய்கிறவங்களுக்கு விற்பாங்க. இது போல செஞ்சுட்டாங்கன்னா இது போல நடந்ததுன்னா நாட்டுக்கு கெடுதல். பட் இருந்தால் இது போல இக்கட்டான சூழ்நிலை russia இருக்கு இல்லையா, ஸோ அந்த சமயத்தில் இது போல தங்கம் இருந்ததுன்னா தட்டில் வச்சு தூக்கிட்டு வந்து அர்ச்சனை செய்யணுமா இல்லையா? ஸோ அதனால இதுக்கப்புறம் இவருக்கு ஏதாவது பொசிஷன் கொடுப்பாங்களா, ஃப்ரண்ட்ல இவரோட கைவண்ணங்கள் ஏதாவது வருதா அப்படிங்கிறது பார்ப்போம். ஆனால் இது போல பல விஷயங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கிறார், இல்லை பல இதில் யூஸ் ஆகும் அப்படிங்கிற பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த விஷயம் மிக சூப்பரான ஒரு விஷயம் அப்படிங்கிற சொல்றாங்க. அதாவது இது ஏன் எடுத்து வந்தேன்னா இதை கேட்கும் போது நம்ம நாட்டில் இது போல ஒரு தடவை நடந்தது. அது தமிழ்நாட்டில் எக்ஸாக்டான லொக்கேஷன் தெரில, தெரிஞ்சுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கொசுபத்தி இருக்கு இல்லையா, கொசு பேட், ஸோ அதை வச்சு ஒரு துப்பாக்கி செஞ்சாரு, ரொம்ப சீப் எஃபெக்டிவ் அப்படிங்கிறது போல அவர் செஞ்சுட்டாருன்னு சொல்லி கொண்டு போய் ஜெயிலில் போட்டதா செய்திகள் கேள்விப்பட்டேன். இது வதந்தியா என்ன ஏதுங்க தெரியல. பட் ஆனால் இது போல தங்க தங்க சிலைகள்லாம் தூக்கிட்டு கொண்டு போய் ஒரு பொறுப்பு கொடுத்து ஒரு வேலையை கொடுத்து சம்பளம் கொடுத்து ஏதோ ஒன்று செய்யப்பா அப்படின்னு போல சொன்னாதானே ஆகும். இப்போ இது போல ஆளுங்களாம் பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் போட்டால் எப்படி செய்யறதுக்கு தோணும்? இது போல கிரியேட்டிவிட்டிங்கிறது எப்படி வரும்? ஏன்னா துப்பாக்கி இப்போ வரைக்கும் நம்ம செய்யறது கஷ்டம். எல்லாத்தையும் பெருமளவில் இம்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம நாட்டிலேயும் சில துப்பாக்கிகள் செய்கிறோம், அதில் இல்லைன்னு சொல்ல. ஆனால் பெருமளவில் துப்பாக்கிகள் வந்து பண்ணால் இம்போர்ட் தானே பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு இது போல் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஊக்கத்தொகை ஏதோ ஒன்று செஞ்சு இல்லை சம்பளம் கொடுத்து வந்து வேலைக்கு சேரு அப்படிங்கிற போல ஏதாவது சொன்னால் தானே. பிடிச்சி கொண்டே ஜெயிலில் போட்டால் யாருக்கு செய்யணும்னு தோணும் அப்படிங்கிற கேட்க தோணுதா இல்லையா அப்படிங்கிற பலருக்கு இருக்க கருத்துக்கள். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க. ஏன்னா இது போல பல இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அவங்களோட திறமைகள்லாம் வெளியே வரல, அதுதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். இது கேட்க சுவாரஸ்யமாக இருந்தது. ஸோ அதனால உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள்லாம் லோட் ஆயிருக்கும். இதுபோக இன்னும் பல விஷயங்கள் வந்தது. பெருமளவில் ஆயுதங்கள்லாம் வச்சுக்கிறாருப்பா தம்பி கராஜில் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இவர் ஏதாவது மாடிஃபிகேஷன் அதிநவீனமாக ஏதாவது செய்கிறாரா என்ன ஏதுங்கிறலாம். அதாவது களத்தில் இது போல் ஃப்ரண்ட் லைனில் மாடிஃபைடு ஆயுதங்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் தேவை. களத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு மாடிஃபை பண்ணி வீரர்களுக்கு கொடுத்தாதான் அது ஏதாவது எஃபெக்டிவாக யூஸ் ஆகும். நான் இப்போ ஒரு வீடியோ பதிவு லோடாக இருக்கும். இது என்னன்னா ரெக்கவரி பண்ணுறது. அது ட்ரோனு இல்லை ஏதாவது அந்த இடத்துல வந்து பண்ணால் ஃப்ரண்ட் லைனில் பேட்டில் நடந்திருக்கும், ரஷ்ய வீரர்கள் முன்னேறி வந்திருப்பாங்க, சில பகுதிகள் பிடிச்சிருப்பாங்க. அந்த பகுதிகளில் உக்ரைனோட வீரர்களே இருப்பாங்க. உடல்கள் இருந்ததுன்னா மீட்டெடுக்கிறது, இல்லை அவங்க ஏதாவது புதைச்சி வச்சுட்டு போயிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஆயுதங்கள் இருக்கும், என்ன ஏதுங்கிறதெல்லாம் பார்த்து செக் பண்ணி இந்த ரெக்கவரி டீம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டீம் வந்து அங்கே இருக்குது. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது போல் விஷயங்கள் நடக்கும் நார்மலாக. எதுக்காகிட்டு வரேன்னா, இப்படி இந்த ரெக்கவரி டீம் வந்துட்டு இருக்கும்போது ட்ரோன் வந்து உள்ள தாக்குதல் பண்ணுது. நார்மலாக இது போல் டீம் வரும்போது ட்ரோன் தாக்குதல்ங்கிறது பெருமளவில் இருக்காது. ஆனால் இப்போல்லாம் பெருமளவில் ஆகும். ஏன்னா இருபது கிலோமீட்டர் ரேஞ்சுங்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால சிக்கல். இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த வீரர் இருக்கிறா இல்லையா, அந்த ட்ரோனை சுடுறதுக்காக இப்போ அந்த ட்ரோன் வந்து அங்கே விழுகுது, விழுந்து வெடிக்குது. ஸோ அப்படி வெடிக்கும் போது அந்த ட்ரோனை சுடுறாங்க. ட்ரோனை சுடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஒரு டைம் நம்ம ட்ரோனை பார்த்து என்கேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா எதை பார்த்து என்கேஜ் பண்ணுறோம்னு தெரியாது. அந்த ட்ரோனை மட்டும் க குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி சுட ஆரம்பிச்சிடும். அப்படி சுடும்போது நம்மளோட வீரர்கள் நம்மளோட நண்பர்கள் மேலேயே சுட ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிறது போல பல விஷயங்கள் நடக்குது. இதை நார்த் கொரியால இனிஷியலாக வந்து சுட்டாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவெல்லாம் இருந்தது இல்லையா? இது போல வீடியோ பதிவுகளாக ப பரவலாக இருக்கும். அதாவது ட்ரோனை சுட்டுட்டு இருப்பாரு, பார்த்தா சக வீரரையே சுற்றுவார். இது போல பல காட்சிகள் இருக்கு. நான் சொல்ல வந்தேன், இது போல விபத்துகள் அதிக அளவில் நடக்கும். அதுவும் ஒயர்லெஸ் ட்ரோன்கள்னா பரவாயில்ல, ஒயர்டு ட்ரோன்கள் அப்படிங்கும்போது அவங்களோட கம்யூனிகேஷன், அதை எப்படி சொல்றது, ட்ரோனோட கண்ட்ரோல்ங்கிறது அதிக அளவில் இருக்கும். என்னதான் ஒயர்லெஸ்னாலும் ஒரு தொலைவுக்கு மேலே போயிடுச்சுன்னா நம்ம கொடுக்குற கண்ட்ரோலில் சில லேக் இருக்கும். ஆனால் ஒயர்டு ட்ரோன் அப்படிங்கும்போது லெஃப்ட்னா லெஃப்ட்ல திரும்ப ரைட்னா ரைட்ல திரும்ப, எந்த லேகுமே இல்லாமல் அதை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம் ஸ்மூத்தாக. ஸோ அது போல் பண்ணிட்டு இருக்கும்போது இப்படி சுட்டுட்டு இருந்தோம்னா சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் டேமேஜ் ஆகுது, இதுக்கு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் வேணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போ ட்ரோன்கள் அப்படிங்கிறது இது போல் ட்ரோன்கள்ன்றது அதிக அளவில் தேவை. இப்போ இந்த ட்ரோன்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இதே ரஷ்யாவில் வந்து இது போல் ட்ரோன்கள் வந்து விழுகுது, அதில் மோட்டார் இருக்குது, பிளேடு இருக்குது, இது போல் ஏதோ ஒன்று கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. காமிகாசி ட்ரோன் தான். ஆனால் இந்த ட்ரோன்கள்லாம் நிறையா நியூட்ரலைஸ் ஆகும், எல்லாம் ஆகும். ஸோ இந்த ட்ரோன்களில் இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள் அதை வச்சு எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அதை ஒரு டெக்னாலஜி, அடுத்த கட்ட டெக்னாலஜி. அதாவது ஒன்றும் இல்லை, மரக்கிளைகள் இருக்கு இல்லையா, அதை உடச்சி அதுக்கேற்ற மாதிரி வச்சு பேட்ச் போட்டோம்னா ட்ரோன் ரெடிப்பா தூக்கிட்டு போங்க அப்படிங்கிறது போல் இதையும் சைடில் உட்காந்து இது ஒரு வேலையாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன்.
ட்ரோன் வருது, எதிரிகள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ட்ரோன்கள், அந்த ட்ரோனில் அந்த மோட்டார் வேணுமா, மற்றதெல்லாம் வேணுமா, போர்டு மட்டும் பிசிபி போர்டு மட்டும் நம்ம போர்டு இருக்கும், மற்ற எக்யூப்மெண்ட்ஸ்லாம் அங்கங்கே இருக்கக்கூடிய சிதறி போகக்கூடிய அந்த உதிரி பாகங்கள் எதெல்லாம் யூஸ் ஆகுமோ அதெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்கன்னா இது போல் வச்சு அடுத்தடுத்து ஒரு ஒரு வண்டி செஞ்சு செஞ்சு ட்ரோன் செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு களத்தில் இது போல விஷயங்கள் எஃபெக்டிவாக இருக்கும். அது ஒரு நாளைக்கு வந்து ஒரு முந்நூறு ட்ரோன்கள் நானூறு ட்ரோன்கள் டவுன் ஆகுது அப்படின்னா அதுலேருந்து ஒரு நூறு இரநூறு ட்ரோனை ரெடி பண்ண முடியுதுன்னா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ இது போல் வகை வகையாக யோசிச்சு பேட்டில் ஃபீல்டில் யார் அவங்க கைக்குள்ளே எடுத்துக்கிட்டு வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ரியார முன்னிலை கிடைக்குது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஈஸ்ட்டுக்கு வந்துடலாம். ஏன்னா அடுத்த பரபரப்புங்கிறது இந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்க யமன் ஹவுதிஸ் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி போயிட்டு இருக்காங்க. அது இப்போலாம் இருபத்தி நாலு மணி நேரத்தில், அதாவது நேத்திக்கு நடந்த news, அதாவது ஏப்ரல் ஆறு அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட யூஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் போர் விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அதை நாங்கள் ரெண்டு தடவை அடிச்சிட்டோம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அப்படிங்கிற சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்க தரப்புலேருந்து இல்லை, அவங்களாம் ஒன்றும் தாக்கவே இல்லை அப்படிங்கலாம் அவங்க தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் தொடர் தாக்குதல்ங்கிறது இரு தரப்புல மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு. உயிர் சேதம் அப்படிங்கிறது யமன் ஹவுதிஸ்க்கு நடந்துட்டு இருக்கு. சிவிலியன் மேலே பெருமளவில் தாக்குதல் நடக்குது. இன்கேஸ் அது மிலிட்ரி சைட்ஸாகவும் இருக்கலாம், because அந் அந்த இருக்கலாம் பதுங்கி இருந்தாலும் வந்து தாங்குறாங்க, மக்களோட மக்களாக தானே இருக்கிறாங்க. மேபி இறந்த சிவிலியனாகவும் இருக்கலாம், இல்லை யமன் ஹவுதிஸோட போராளிகளாகவும் இருக்கலாம். எது எப்படியோ நீங்கள் தான் அலசி ஆராய்ஞ்சு எது சரியாக இருக்குன்ற முடிவுகளை எடுத்துக்கணும். அதே இது போல் தாக்குதல் பண்ணுறாங்க, அவங்களும் ரிட்டாலியேட் பண்ணுறாங்க. அவங்களும் உள்நாட்டிலேயே, அதாவது அவங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக தயாரிக்கக்கூடிய விஷயத்தை வச்சு ட்ரோன்களை வச்சு ஆயுதங்களை வச்சு தாக்குதல் பண்ணுறோம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. தொழில்நுட்பம் இந்த அளவுக்கு ட்ரோன் தொழில்நுட்பம்ன்றது வளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்னா சேதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட வல்லரசாக இருந்தாலும் ட்ரோன்கள் அப்படின்றது வந்துருச்சுன்னா மிக பெருமளவில் சேதத்தை சந்திப்பாங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் அமெரிக்கானால டைரக்டாக கிரவுண்ட் ஃபோர்ஸை இறக்காம இது போல விமானங்களை வச்சு மட்டும் பூச்சி காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த அதாவது மார்ச் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் நடக்கக்கூடிய ஸ்ட்ரைக்குக்கே ஒரு பில்லியன் டாலருக்கு மேல அமெரிக்கா செலவு பண்ணிட்டாங்க தாக்குதலுக்கு, யமன் ஹவுதிஸ் மேல மட்டும்ன்றாங்க. இவ்வளவு தாக்குதல் பண்ணியும் மார்ச் பதினஞ்சுல இருந்து இவ்வளவு தாக்குதல் பண்ணியும் இவங்களால யமன் ஹவுதிஸை நியூட்ரலைஸ் பண்ண முடிச்சான்னு கேட்டா இல்லை. ஸோ இதுதான் களத்தோட ரியாலிட்டி. என்ன ஏர் சப்போர்ட் கொடுத்தாலும் இதுக்கு மேலே ஏர் சூப்பர் மர்சிங்கிறது பைசா பிரயோஜனம் இல்லைப்பா அப்படிங்கிறது போல இந்த ட்ரோன்கள் வந்து காமிச்சு கொடுத்துருச்சு. ஏன்னா எல்லாமே வந்து பண்ணால் பதுங்கி இருந்து தாக்குதல் தான். ஸோ பதுங்கி இருந்து தாக்குதல் அப்படின்னு வரும்போது வந்து ட்ரோன்கள்லாம் வரும்போது இந்த சூப்பர் மர்சி ஏர் டாமினன்ஸ் அப்படிங்கிறது ட்ரோன் யார்கிட்ட அதிக அளவில் இருக்கோ, யாருனால கட்டுப்படுத்த முடியுதோ, யாருனால எதிரியோட ட்ரோனை சப்ரஸ் பண்ண முடியுதோ அவங்களுக்கு தான் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாற்றுக்கருத்துல. அதை விட்டுட்டு ஃபைட்டர் ஜெட் அடிக்க கொண்டு போய் போட்டோம்னா நியூட்ரலைஸ் பண்ண முடியும், ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா பேட்டில் ஃபீல்டா அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்விக்குறியா மாற ஆரம்பிச்சிச்சுன்னு பல அனலிஸ்ட் வந்து கருத்துக்கள் இருக்கு. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அப்படியே நம்ம ஈரான் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா இந்த ஈரான் இருக்கிறாங்க இல்லையா, நோட்டீஸே கொடுத்துட்டாங்க, வார்னிங்கே கொடுத்துட்டாங்க. யூஏஇ, கத்தரு, பெகிரின்னு, ஸோ அந்த ஏரியாவில் இருக்க குவைத்து, ஸோ அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் கொடுத்துட்டாங்க. அதாவது ஈரான், ஈராக் உட்பட உங்களோட ஏர் ஸ்பேஸோ உங்களோட பேஸையோ பயன்படுத்தி எங்கள் மேலே தாக்குதல் பண்ணால் கொஞ்சம் கூட தயங்க மாட்டோம், உங்கள் மேலே தாக்குதல் பண்ணிடுவோம்ப்பா, பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் கோச்சுக்கிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, அலோவ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது போல ஈரான் தரப்பு வந்து கடுமையான ஒரு நோட்டீஸை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ அப்படிங்கிற ஆப்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ரேஷனை செய்யலான்னு ஈரான்ல இருக்கக்கூடிய எல்லாரும் அப்ரூவல் தராங்க. ஆனா ஈரானோட அதிபரான பெசஷ்கியான் அவர்கள் இருக்கார்ல, அவரை தவிர அவர் ஒருத்தர் தான் முட்டுக்கட்டையா இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்களா ஈரான்? மிசைல்லாம் கூட லோட் பண்ணிட்டாங்கன்னு சமீபத்தில் செய்திகள் பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு வேளை அவங்க ஒரு ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயை இனிஷியேட் பண்ணிடுவாங்களா? ஏன்னா அமெரிக்கா தாக்குதல் பண்ணுவாங்க அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷன் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு கூட முடிவு பண்ணிட்டாங்களா என்ன எதுங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் தேர்ட் சிஸ்டம் வந்து பண்ணால் டிப்ளாய் பண்ணிக்கணும், அமெரிக்கா கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதே போல் பேட்டரிஸ்லாம் அதிக அளவில் வரதுனால மேபி இஸ்ரேலே கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஈரான் ஒரு தாக்குதல் ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் எப்படியா அவங்க தான் தாக்குதல் பண்ணுவாங்கன்னு இருக்காங்க. அவங்க பண்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஏர் பேசஸ் இது போல மிக முக்கியமான பகுதிகளை தாக்குதல் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களால எதுவும் செய்ய முடியாது, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற போல ஈரான் ஏதாவது முடிவெடுத்தாங்களான்னு தெரியல. இல்ல அமெரிக்கா தாக்குதல் பண்றாங்க அப்படிங்கும்போது மிக பெரும் அளவுல தாக்குதல் இஸ்ரேல் மற்ற பகுதிகளை செஞ்சிடலாம் அப்படிங்கிற யோசனை வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. இது எப்படியோ ஈரானும் தயாராகிட்டு இருக்காங்க ஒரு சைட்ல அப்படிங்கிற மாற்று கருத்துல. ஓரளவுக்கான தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவுல பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவு நான் முடிச்சுக்கலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை.